ஹாய். ம் எல்லாரும் இன்னைக்கு எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு வந்து உட்காந்துருக்கோம். இன்னும் நாளைக்கு ஃப்ளைட்டு. நாளைக்கு ஊருக்கு போயிட்டு அயோத்தியா எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ஹோட்டலில் உட்காந்துருக்கோம். நீங்கள் எங்கேருந்து சார் வந்திருக்கீங்க? பார்த்து பேசுங்க.
ஹலோ.
சொல்லுங்கள், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் நியர் அரக்கோணம்.
நேராக இருக்கணும்.
அரக்கோணத்தில். ஆமாம், எக்ஸலண்ட்டாக இருந்தது.
ஆமாம், சுற்றுலாலாம் எப்படி இருந்து? சூப்பராக இருந்து இல்லையா?
ஆஸ் பர் பிளான் எல்லாம் ஷெட்யூல் படி எல்லாம் போச்சு.
ஆமாம், நல்லா இருந்து இல்லையா?
ஆமாம், ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம். அடுத்தது மாமி எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்கள்.
ஆ,
எங்கேருந்து வந்தீங்க? நம்ம சுற்றுலாலாம் எப்படி இருந்தது?
நாங்களா? ஃபஸ்ட் கிளாஸ் இருந்தது. திரிவேணி சங்கத்தில் ஃபஸ்ட் கிளாஸ் தரிசனம் நல்லா இருந்தது.
ம், நல்லா இருந்தது. ஆமாம்.
அப்புறமா சக்தி பீட்டம் நல்லா இருந்தது.
மண்ணு. ஆ, ஆமாம், சொல்லுங்கள்.
உங்களோட இருந்தது நல்லா இருந்தது.
ஆமாம், Ayodhya சூப்பராக இருந்தது.
The overall the trip was very nice.
அயோத்தியா சூப்பராக இருந்தது.
The overall the trip was very nice and each and every place we enjoyed very much.
ah Ah.
And the company what you have given.
தமிழ்ல சொல்லுங்க. அவ
தமிழில் பேசுங்க.
தமிழ பேசணுமா?
ஆமாம்.
நீங்கள் எங்களோட வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் பாட்டு கீட்டெல்லாம் பாடி மோதி மோதி ஐயாவெல்லாம் ரொம்ப தூக்கி விட்டு பண்ணீங்க. அது எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தந்தது. இது மாதிரி அடுத்த ட்ரிப் சீக்கிரமே வரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
ஆ, சரி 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 சரி.
Thank you.
ஆமாம், இவங்க தான் எங்கள் தம்பி அழகாக எங்களுக்கு கைட் பண்ணாங்க. நல்லா அழகழகு ஹோட்டல்லாம் புக் பண்ணி தந்திருக்காங்க.
Hi.
நல்லா பண்ணாங்க.
Thank you ma'am.
ஆமாம், நல்லா சூப்பராக கூட இருந்து நல்லா கேர் பண்ணி எல்லா இடமும் சுற்றி காட்டின தம்பி நல்லா இருக்கணும்.
Thank you ma'am. <laughs> Thank you ma'am.
இதேமாரி நிறைய டூர் கிடைக்கணும் உங்களுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க வாங்க. அடுத்து அடுத்து எல்லாரும் வாங்க.
நல்லா செழிப்பாக நல்லா இருக்கட்டும். ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா வாங்க.
இப்போ எல்லாம் நல்லா அழகழகு ஹோட்டலாக நல்லா எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரியா சுற்றுலா எல்லாம் நல்லபடியாக. இது எங்கள் வீட்டுக்காரரு. எப்படிம்மா இருந்தது?
சூப்பராக இருந்தது. யாரு?
நம்மளே நம்ம பேசிக்கிட வேண்டியதுதான். நீங்கள் சொல்லுங்கம்மா, எப்படி இருந்தது நம்ம சுற்றுலா?
ஒன்றுதான்.
சூப்பர் சூப்பர். எல்லா ப்ரோக்ராம்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம். ஆ.
எல்லாம் நல்லா சேவிச்சோம். ரொம்ப நல்லா இருந்தது.
அயோத்தியா சூப்பர். குட்டி ராமர் அதை விட சூப்பர்.
அயோத்தியா,
ஆ
படா ஹனுமான்.
படா ஹனுமான், திரிவேணி சங்கமம் எல்லாமே கவர் பண்ணிட்டோம்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் நல்லா இருந்து, எல்லாம் நல்லா இருந்து.
ரொம்ப நல்லா இருந்தது.
சரி, பை சொல்லிருமா?
நாளைக்கு யூடியூப்ல
பை சொல்லிருங்க எல்லாரும். அடுத்த
எந்த யூடியூப்ல, எந்த யூடியூப் உங்களுக்கு?
பை சொல்லிருங்க. நான் ரெண்டா வச்சிருந்தேன். Bye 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 அம்மா பை.
Bye bye bye.
சரி.